Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஆனி மாத பலன்களை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்து என்ன ராசிக்கு பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு இந்த ஆனி மாதம் எந்த மாதிரியான பலத்தை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசி, விருச்சிக ராசின்னு சொன்னாவே காலபுருஷனுடைய தத்துவத்தில் எட்டாவது ராசி, இடமிடம் ராசியாக சொல்கிறோம். அப்போ எப்போ பார்த்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பழமொழி இருக்கு. அது அப்படி கிடையாது. அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஒரே மாதிரி பலனை தரப்போகிறது கிடையாது. அவங்களுடைய திசாபுத்தி கொண்டு வேலை நடக்கும் நடக்கும். அதே போல் அதன் வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த ஆண்டும் சரி, இப்போ இந்த வரும் ஆனி மாதமும் சரி, நல்ல ஒரு பலனை தரும் மாதமாக தான் அமையுது. என்ன கேட்டீங்கன்னா, வருடா முதலே உங்களுக்கு உங்கள் ராசியை குரு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஆனி மாதம் உங்களோட ராசியை தான் குரு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ விருச்சிக ராசியை குரு பார்க்கறது குரு சந்திர யோகம்னே சொல்லலாம். ஏன்னா விருச்சிகத்தில் சந்திரன் இருப்பாருன்னு அர்த்தம். அப்போ குரு சந்திர யோகமே உங்களுக்கு வருது இந்த ஆனி மாதம். அப்போ சந்திரனா மனோகாரகன். ஏற்கனவே மனம் பலவீனம் பலவீனம் அடைஞ்சவங்க நீங்கள். அப்போ இப்போ மனதால் என்னென்ன விஷயம்லாம் தோணுதோ அதெல்லாம் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனம் என்னென்ன தோணுதோ, மனம் ரீதியாக உங்க என்னென்ன இடத்துல நீங்கள் செயல்படுத்த போறீங்களோ, எந்த எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் முன்னே நிற்க போறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு புது முயற்சியில் முன்னேற்றமோ இல்லை அது மூலமாக உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் வந்து குரு சாதகமான சூழ்நிலையும், செவ்வாயும் சாதகமான பல, செவ்வாய் சொந்த வீட்டில் இருக்கிறதும், சனி சொந்த வீட்டில் இருக்கிறதும், புதன் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலத்தை தருது இந்த ஆனி மாதம். ராகு கேது ராகு கேது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலம் தான். அப்போ நவக்கிரகங்கள் எல்லாமே இந்த ஆனி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலத்தை தந்துக்கிட்டு இருக்கிறதால விருச்சிக ராசிக்காரர்கள் தொட்டது எல்லாமே தொடங்கும். எதை நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கும். அது உடனே உடனே நடக்கும். குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட டயத்தில், அதாவது குறிப்பிட்ட பொருளாதாரத்தில் ஒரு வேலை செஞ்சு முடிப்பீங்க. அதில் எந்த எல்லளவும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு நாலில் சனி அஷ்டாத்தம் சனியாக இருந்தாலும் உங்களுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்தாது. சனி ஆட்சி பெற்ற சனியாக இருக்காரு, அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சுக்கிரனும் பலமாக உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக சுப முயற்சி, சுப செலவு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யாருக்கா இருந்தாலும் திருமண வயது உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆனி மாதத்தில் திருமணம் நடக்கும். அது மாதிரி தொழில் பண்ணுற தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி அடையும். இதற்கு முன்னாடி கஷ்டமாக இருந்துச்சு, ஏதாச்சும் நான் தொழில் அந்த அளவுக்கு வருமானம் கிடையாது, லாபம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அற்புதமான பலன் பலமாக பலமாக அமைய அமைய போகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆனி மாதம் அனைத்து கிரகங்களும் சாதகமான பலம். அதுமாதிரி ராசிக்கு பதினாறாம் இடத்துல கேது இருக்கிறது, ஒரு லாபசத்தில் கேது இருக்கிறது, அது புதனோட வீடுங்கிறதால உங்களுக்கு அதுவே ஒரு அற்புதமான பலம் தான், அதிக லாபம்.
கைக்கு மீறின வருவாய் இருக்கும், வருமானம் இருக்கும். கரெக்டாக அதை முறையாக தக்க வச்சுக்குவீங்க, சேமித்து வைப்பீங்க, வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, காடு வாங்கலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கலாம், இல்லை பிள்ளை பிள்ளைகளுக்கு கல்யாண திருமண நிகழ்வு செஞ்சு வைக்கிறது, இல்லை குடும்பத்தில் சுப முயற்சி, ஒரு மங்கள நிகழ்ச்சி. விருச்சிகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இல்லை உற்றார் உறவினர் கூடயோ இல்லை அவங்க அவங்க குடும்பத்திலையோ இல்லை ரத்த உறவுலையோ இல்லை மற்ற உறவுலையோ கண்டிப்பாக சுப முயற்சி புது முயற்சி நடந்தே தீரும் இந்த ஆனி மாதங்கிறது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாதம் அப்படின்னு அந்த ஆனி மாதத்தில் கருதலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா கிரகமுமே பலமாக தான் இருக்காரு. அதுமாதிரி தொழிலில் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலம், கல்வியில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலம். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்ப சாணம், குடும்ப சாணாதிபதியே குரு, குரு ஜென்மத்தை பார்க்குறாரு, ஒரு ராசியை பார்க்குறாரு. அப்போ என்ன அர்த்தம்? குருனா பொருளாதாரம், குடும்பத்தில் மேன்மை, கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக அந்யோன்யமான நட்புறவு, குழந்தை எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில் இந்த ஆனி மாசத்துல உங்களுக்கு குழந்தை இருக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு யாருக்கு புத்திர பாக்கியம் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? அதே அதே போல உங்களுக்கு ராகு கேது நிரந்தரமான வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அது மாதிரி நிரந்தரமான வீடுங்கிறத விட புதன் குரு இவனுடைய வீட்டில் இப்போ ராகு கேது இருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் ப உங்களுடைய இப்போ கோசார பிரகாரம் பார்த்தீங்கன்னா புதனும் பலம் தான், குருவும் பலம் தான், சுக்கிரனும் பலம் தான். அப்போ எந்த வகையிலையுமே ராகு கேது பாவகிரகமாக இருந்தாலும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அந்த நன்மை தான் செய்யும். அப்போ அனைத்து நவகிரகங்களும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமைய போகிறது. உங்களுக்கு ஜீவனாம்சம், அதாவது உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க விருச்சிகராசிக்காரர்கள். ஏன்னா நாலில் சனி இருக்கிறதால, அஷ்டாத்த அஷ்டாத்தம் சனி இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அதிகமாக வெளி பயணத்தை குறைச்சிக்கோங்க. வெளியில சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்றது அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதிகமாக வீட்டு உணவு உணவு உணவுப் பொருளை எடுத்துக்கோங்க. வீட்டில் வீட்டு முறை உணவத்தை நீங்கள் சா சாப்பிட்றது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. மனம் கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. வண்டியில் போ போகும்போது போ வரும்பொழுதும் கொஞ்சம் பார்த்து போங்க. மற்றபடி மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். சரிங்களா? உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு, உங்களுடைய பேச்சுக்கு பிள்ளைகள் மதிப்பு கொடுப்பார்கள், மனைவி மதிப்பாங்க, அப்பா அம்மாவே உங்களுடைய பேச்சு மதிப்பாங்க. இதுக்கு முன்னாடி விருச்சிகராசிக்காரர்களை கூட ஒரு உதா உதாசீனப்படுத்துறவங்களா இருப்பா இருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. விருச்சிகராசிக்காரங்களை அப்பமே கூட மதிக்கிற தன்மை அளவுக்கு விருச்சிகராசி விருச்சிகராசியோட வளர்ச்சி இந்த ஆனி மாதத்தில் இருக்கும். அதனால் கல்வியாக இருக்கட்டும், கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கல்வியிலும் சரி, ஆன்மீக வழி அதிகமாக இருக்கு ஈடுபடு விருச்சிகராசிக்காரங்க வந்து ஆன்மீக வழியில் அதிகமாக ஈடுபட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அதிக அதிக ஒரு நன்மை பயக்கும் மாதமாகும். அதே போல் ஆன்மீக சார்ந்த தொழில்கள், யோகா யோகா அது மாதிரி பண்ணுறது, ஆன்மீக வகுப்பு எடுக்கிறது, சொற்பொழிவு பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்து செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரொம்ப ஒரு அதிக லாபம் தரும் மாதமாகவும் அற்புதமான மா மாதமாகவும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தில் எதை தொட்டாலும் உங்களுக்கு அது சுப செலவாக தான் மாறும். அதனால் வீண் விரயத்திற்கு வேலையே கிடையாது. அதனால் குடும்பம், ஜீவனம், தனம் உங்களுக்கு சுப சுபமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.